தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வருமானம் இல்லாததால் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கின்றார். வருமானம் இல்லாததால் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அமைச்சர் பதவி என்றாலே வருமானம் மிக்க பதவிதான். ஆனால் ஒரு அமைச்சருக்கு வருமானம் இல்லை. ஆகையால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய திட்டமிட்டுள்ளார். அவர் வேறு யாரும் அல்ல, தமிழகத்தை சார்ந்த திமுக அமைச்சர் அல்ல. திமுக அமைச்சர்கள் பற்றி நாம் சொல்ல வேண்டாம். அவர்கள் சிறிய துறை என்றாலும் கூட அவர்கள் கோடிக்கணக்காக கொள்ளையடிப்பார்கள். மத்திய அமைச்சர் ஒருவர் வருமானம் இல்லாததால் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். கேரளாவை சார்ந்த பிரபல மலையாள திரைப்பட நடிகர் சுரேஷ் கோபி. இவர் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கேரளாவிலிருந்து பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்யப்பட்டார். இவர் மத்திய அமைச்சர் பதவி ஏற்றார். ஆனால் அமைச்சர் பதவியில் தீவிரமாக கவனம் செலுத்த முடியவில்லை. ஆகவே தற்பொழுது நடிப்பதை நிறுத்திவிட்டார். தற்பொழுது அமைச்சர் பதவியில் மட்டும் தொடர்கிறார். அமைச்சக பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி வருகிறார். தற்பொழுது திரைப்படங்களில் நடிப்பதை நிறுத்திவிட்டதால் இவருடைய வருமானம் வெகுவாக குறைந்து விட்டது. ஆகவே வருமானம் இல்லாததால் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார் மத்திய அமைச்சர் பிரபல திரைப்பட நடிகர் சுரேஷ் கோபி. தனக்கு அமைச்சர் பதவியை விட வருமானம்தான் முக்கியம் என்று முடிவு செய்துள்ளார். ஆகவே வருமானம் இல்லாத காரணத்தினால், வருமானம் நின்று போய்விட்ட காரணத்தினால் தன்னுடைய மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய போவதாக தெரிவித்துள்ளார். அவர் விரைவில் மீண்டும் நடிக்க செல்கிறார். நடிப்பதன் மூலமாக மீண்டும் வருமானத்தை ஈட்ட முடியும் என நம்புகிறார். ஆகவே வருமானம் வராத காரணத்தினால் தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்கிறார் மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி.